Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. செல்வ வளம் பெருக வியாழக்கிழமையில் குபேர பூஜை தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. முதல்ல நிலவாசல் தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன தட்டில் பச்சரிசி, அந்த பச்சரிசிக்கு மேலே 5 ரூபாய் நாணயம், 5 அப்படின்றது குபேரருக்குரிய எண், 5 ரூபாய் நாணயம் வச்சு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு, மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்குங்க. பச்சை கலர் திரி, குபேரருக்கு பிடித்த நிறம் அப்படின்னா பச்சை கலருங்க. பச்சை கலர் திரி போட்டு அதில் வந்து 2 கல்கண்டுங்க. குபேரருக்குரிய பிடித்த உணவு அப்படின்னா கல்கண்டு அவல், அதனால் 2 கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. நம்ம எப்போவுமே தீபம் ஏற்றும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடர் மிக்ஸ் பண்ணி தீபம் ஏற்றும் போது அந்த தீபத்தில் அந்த தீபம் எரியும் போது அந்த ஜவ்வாதோட வாசனை நம்ம வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்குங்க. நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி வீட்டில் தீபம் ஏற்றுறதுக்காக இப்போ நிலவாசல் தீபம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். வீட்டில் ஏற்றுறதுக்காக ஒரு சின்ன தட்டில் கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கு மேலே குபேர விளக்கு வச்சுருக்கிறேங்க. குபேர விளக்குக்குள்ளே 5 ரூபா நாணயம் வச்சுருக்கேங்க. நாணயம் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு அதே மாதிரி பச்சை கலர் திரியும் 2 கல்கண்டும் போட்டு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிடுறேங்க. பூஜை அறையெல்லாம் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு முதல்ல நிலவாசலில் குபேரருக்குரிய பூஜை பண்ணிவிட்டு குபேரரை நம்ம மன சந்தோஷத்தோடு வீட்டுக்கு அழைக்கணுங்க. குபேரரையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். ஒரு சிலர் சொல்கிறாங்க குபேர விளக்கை வந்து நிலவாசலில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஏற்றணுங்க. நீங்கள் இதுவரையும் ஏற்றலை அப்படின்னா ஒரு தரம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வாரமோ 2 வாரமோ 3 வாரமோ தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதிசயத்தக்க மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. அப்புறம் தொடர்ந்து நீங்களே இந்த தீபத்தை ஏற்றுவீங்க. செல்வ செழிப்புக்கு அதிபதியானவர் குபேரர். மிகப்பெரிய சிவபக்தரான இவர் தன்னுடைய அளவில்லாத சிவபக்தியால் வடதிசைக்கு அதிபதியாக இருக்கும் வரத்தை வந்து பெறாருங்க. சிவபெருமானின் வடிவமான சொர்ண பைரவர் குபேரனுக்கு செல்வத்தை பாதுகாக்கும் பொறுப்பை கொடுக்கிறார். மகாலட்சுமியின் பரிபூரண அருளை பெற்ற இவர் செல்வத்தை பெருக செய்யக்கூடியவருங்க. இப்போ வந்து நிலவாசல் தீபம் ஏற்றுறதுக்காக நிலவாசலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேங்க. நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி காமிச்சிட்டு குபேரரை சந்தோஷமாக வீட்டுக்கு நாம் அழைக்கணுங்க. குபேரரோட அருள் இருந்தால் நம்முடைய வீட்டில் செல்வம் செழிக்குங்க. குபேரரின் அருளை பெறுவதற்கு வீட்டிலேயே சில எளிய வழிபாடுகளை நம்ம செய்யலாங்க. குபேரருக்குரிய வியாழக்கிழமையில் இந்த வழிபாட்டினை செய்வது ரொம்ப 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 நல்லதுங்க. குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பண தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு உயர மகாலட்சுமி வழிபாடு செய்வது போல செல்வ கடவுளாக இருக்கும் குபேரனையும் வழிபடுவது வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரிக்க செய்யும் ஒரு முக்கிய வழிபாடுங்க. வாசலில் வந்து வடக்கு திசை நோக்கி தீபத்தை ஏற்றிட்டு ஊதுவத்தி காமிச்சு குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் நம்ம மனசார வீட்டுக்கு அழைக்கணுங்க. ஒரு சில சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வாசக்காலில் எதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி.
இது வந்து ஃப்ளாட்டில் நான் இருக்கிறேங்க. இங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர் வந்து இந்த மாதிரி குங்கும மஞ்சள் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வைக்கலைங்க. கீழே மட்டும் ஒரே ஒரு பொட்டு நான் வச்சுக்கிறேன். அவருக்கு ஏன் தெரியல, அந்த மாதிரி வைக்கிறதுனால மரமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது, அது மாதிரி வைக்காதீங்க, தீபமே வாசலில் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் நான் வியாழக்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் தீபம் ஏற்றிக்கிறேங்க. டெய்லியுமே நான் வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றுற பழக்கம் எனக்கு இருக்குது. அந்த மாதிரி ஏற்றுறதுனால கொஞ்சம் கறி படிஞ்சா மாதிரி ஆகிடுது, அதனால் தீபம்லாம் ஏற்றாதீங்க அப்படின்னு அவர் சொன்னதுனால தீபம் ஏற்றலை. வியாழக்கிழமையில் குபேர காலத்துலேயும் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓர டைம்லேயும் வாசலில் வந்து தீபம் ஏற்றிக்கிறாங்க. இப்போ வந்து வீட்டில் வந்து நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா, குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது தாங்க அவல் பாயசம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதோட ஒரு நெல்லிக்காய், ஒரே ஒரு லெமன் வச்சுருக்குறேங்க. வியாழக்கிழமையில தான் நான் வந்து லெமனை வந்து அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசலில் வைப்பேங்க. ஒரு தாமரை மலர் வச்சுருக்குறேங்க. தாமரை மலர் வச்சு நம்ம குபேரரை வழிபடுறது மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. நமக்கு எல்லா வியாழக்கிழமையிலும் தாமரைப்பூ கிடைக்குமானா கிடைக்காதுங்க. எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து மல்லிப்பூ சீசன் அப்படின்றதுனால மல்லிப்பூ, உதிரி மல்லிப்பூவும் நம்ம தீபத்துக்கு கீழே, குபேர தீபத்துக்கு கீழே கொஞ்சம் வச்சுருக்குறேங்க. குபேர பானைக்குள்ளே கொஞ்சம் நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல மல்லிப்பூ போட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நீங்கள் எத்தனை பேர் இதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. குபேர பானை எடுத்து வச்சுருக்குறேங்க. அதில் கொஞ்சம் சில்லறை காசு இருக்குது. தொடர்ந்து இந்த குபேர பானை சில்லறை காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி அந்த காசை வச்சு நான் அர்ச்சனை பண்ணிப்பேங்க. பாருங்கள், தாமரை பூ கொஞ்சம் அந்த பாக்ஸில், குபேர பானையில், குபேர விளக்குக்கு கீழே அந்த மாதிரி உதிரி பூவாகவே போட்டுக்கிறேங்க. இப்போ குபேர விளக்கு தான் பூஜை அறையில் ஏற்றணுமா? குபேர விளக்கு இல்லாதவங்க எதெல்லாம் ஏற்றலாம்? மண் அகல் விளக்கில் கூட ஏற்றலாங்க. இப்போ நிலவாசலில் நான் மண் அகல் விளக்கு தான் ஏற்றிருக்கிறேன். குபேர விளக்கு இருக்கிறதுனால குபேர விளக்கு ஏற்றிருக்கிறேங்க. குபேர விளக்கு இல்லைன்னா மண் அகல் விளக்குலேயே மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம் வந்து ஒற்றை படையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க. தட்டுக்கும் சரி, மேலே இருக்கிற விளக்குக்கும் சரி. அது மேலே பச்சரிசி நிரப்பி அதில் வந்து 5 ரூபாய் நாணயம் வச்சு நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது குபேரரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வந்து காசு எடுத்துகிட்டு ஒரு தட்டில் போட்டுட்டு நல்லா அந்த காசு சவுண்டு வந்து நல்லா கேட்கணுங்க. கிளிங் கிளிங்னு அந்த ஒரு சவுண்டு நல்லா கேட்கணும். அந்த மாதிரி கேட்குறது குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு 3 தடவை நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாங்க. தாமரை மலர், சங்கு இருந்தால் கூட வச்சுட்டு கூட சங்குக்கு முன்னாடி கூட தீபம் ஏற்றி நம்ம வழிபடலாங்க. குபேரருக்கு மிகவும் விருப்பமான உணவு அப்படின்னா அவல், அவளோட கொஞ்சம் பால், சர்க்கரை சேர்த்து நைவேத்தியமாக வச்சு வழிபடலாம். இப்படி எளிமையாக வழிபாடு செய்வதால் நமக்கு குபேரரோட அருள் கிடைத்து குடும்பத்தில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க.
ஆனால் வாரந்தோறும் வியாழக்கிழமையில், அதாவது குபேர காலத்தில், பொதுவாகவே குபேர காலம் அப்படின்றது 5லேருந்து 8 மணி வரையுங்க. இப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. 5லேருந்து 9 மணி வரைக்கும் குபேர காலமாக நம்ம வழிபாடு செய்யலாம். ஏன்னா இப்போ வேலைக்கு போகிறவங்க இருக்கிறாங்க, வரத்துக்கு லேட் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறவங்க 5லேருந்து 9 மணிக்குள்ளே இந்த வழிபாடை செய்யலாங்க. ஒன்றும் இல்லைங்க, உங்ககிட்ட லக்ஷ்மி குபேரர் படம் இருந்தால் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. குபேர பானை வச்சுருக்கீங்க அப்படின்னா குபேர பானை எடுத்து வைக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. அவருக்கு வந்து எளிமையாக அவல் பாயசம் செஞ்சு வச்சுட்டு ஒரு கற்பூர தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் ஓம் குபேராய நமக, ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு ஒரு 5 தரமாவது சொன்னால் கூட போதுங்க. குபேர விளக்கு இருந்தால் ஏற்றலாம், குபேர விளக்கு இல்லைன்னா மண்ணகல் விளக்கு கூட குபேர விளக்காக நினச்சி ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து 5 வாரங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தக்க மாற்றங்கள் ஏற்படுங்க. பண விஷயத்திலும் சரி, குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகள் ஒற்றுமை, இந்த மாதிரி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லா தெய்வங்களுக்கும் குபேரருக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த பூஜை செய்யும் காலத்தில் நம்ம நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நிலவாசல் தீபம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கணுங்க. அதை நம்ம பார்த்துக்கணும். நம்ம இங்கே பூஜை செய்யும்போது அங்கே நிலவாசல் தீபம் அணையக்கூடாதுங்க. அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் விட்டு நம்ம இந்த பூஜையெல்லாம் செய்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 20 நிமிஷமாவது ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அந்த 20 நிமிஷமும் நிலவாசலில் தீபம் எரியிற மாதிரி பார்த்துக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம லெமன் இங்கே வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, அந்த லெமனையும் மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு எந்த அம்மன் பாதத்துக்கு முன்னாடி அது வைக்கலாங்க. மகாலட்சுமி தாயார் பாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம வச்சு நல்லா வேண்டிக்கிட்டு அதை கட் பண்ணி நிலவாசலில் வைக்கும்போது அந்த அம்மனே நமக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்றது ஐதீகங்க. இப்போ நிலவாசலில் வந்து பார்க்குறேன் நான், தீபம் எரிஞ்சிட்ருக்கு. ஊதுவத்தியும் முக்கால்வாசி எரிஞ்சிடுச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான டிப்ஸு, இந்த ஊதுவத்தி நம்ம ஏற்றும் போது கொஞ்சம் பன்னீர் எடுத்து ஒரு பஞ்சில் தொட்டு அழகாக அந்த ஊதுவத்தியில் நல்லா நினச்சிட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது நின்று எரியுங்க. அதாவது ஊதுவத்தி வந்து நின்று எரியும், நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நம்ம பூஜை அறைக்கு புதுசாக வந்திருக்கிறவர் அயோத்தி ராமருங்க. ரொம்ப நாளாக இவரை வாங்கணும் வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ வாங்கிட்டேங்க. எப்படி இருக்கிறார் பாருங்கள், ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கு மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க. இந்த வாரத்தில் எனக்கு ராமர் சம்மந்தப்பட்ட விஷயங்களே எனக்கு வந்ததுங்க. இப்போ அயோத்தி ராமருங்களா, அதுக்கப்புறம் வந்து நாமம், சங்கு, சக்கரம், கருடாழ்வார், அனுமர், அதோடு சேர்த்து அந்த ஒரு இது மாதிரி வந்ததுங்க. இதை பாருங்கள், இது வந்து பெருமாள் படத்துக்கு மேலே வச்சுட்ருக்கிறேன். சில விஷயங்கள் நம்ம வீடு தேடி வரும்போது நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். அதை எப்படி வெளியே சொல்கிறதுன்னு தெரியலங்க. ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தான் வந்தது. இவரை எங்கே வைக்கிறது அயோத்தி ராமரை அப்படின்னு பார்த்தா பூஜை அறையில் எனக்கு வேறு எங்கேயுமே இடம் இல்லைங்க. இது வந்து குட்டியாக ஒரு கபோர்டில் தான் நான் வச்சுருக்கிறேன். சரி, நம்ம புதுசாக வீடு கட்டின்னு போகும்போது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சைடு வடக்கு பார்த்தா மாதிரி ராமரை வச்சுருக்குறேங்க.
எல்லா தெய்வங்களுக்கும் அழகாக பூ சாத்தி தீபம் ஏற்றி வச்சுட்டு மனசுக்கு நிறைவான ஒரு பூஜை அப்படின்னா வியாழக்கிழமை செய்கிற பூஜை குபேரர் பூஜை. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு தாயாருக்கு செய்கிற பூஜைங்க. இதை வந்து ரெண்டுத்தையும் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து நான் செஞ்சுக்கிட்டே வரேங்க. இன்னொரு முக்கியமான சந்தோஷமான விஷயத்தையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நாளைக்கு வந்து நிலவாசல் வைக்கிறோங்க. நான் என்னால் முடிஞ்சால் நான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால வீடியோ யார்கிட்டயா சொல்லி தாங்க எடுக்கணும். என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேங்க. நமக்கே வந்து நிலவாசல் வைக்கும்போது சில விஷயங்கள் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது தெரியலைங்க. நிறைய வீடியோஸில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பில்டரே சொன்னாங்க, இந்த பொருட்களெல்லாம் வாங்கி இப்படி தான் செய்யணும்னு சொல்லி. அப்படி தான் நாளைக்கு செய்ய போகிறேங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேங்க. இப்போ அந்த லெமனை வந்து அம்மன் பாதத்தில் வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசலில் வைக்க பாருங்கள். ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே இருக்கணுங்க. நம்ம நிலவாசலில் வைக்கிற இந்த லெமன் வந்து அழுகிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு கவரில் போட்டுட்டு மனுஷங்க கால்படாத தூரத்தில் போட்டுருங்க. நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை கண் திருஷ்டியும் அதை எடுத்துக்கிச்சு அப்படின்னு அர்த்தங்க. பயப்பட தேவையில்லைங்க. காஞ்சி போச்சுன்னா ஒரு வாரம் வரையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இதை வந்து செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், வியாழக்கிழமையில செய்யலாம், வெள்ளிக்கிழமையில செய்யலாங்க. இந்த 3 நாள் உங்களுக்கு எந்த நாள் கம்ஃபர்ட்டாக இருக்கோ அந்த நாளை செய்யுங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா லெமன் வாங்கி எடுத்து போய் அம்மன் பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி ஐயர்கிட்ட சொல்லி அதை கொண்டு வச்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிறத விட கோயிலில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு பவர் அதிகமாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் அந்த லெமனை வந்து வச்சுட்டேங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி என்னுடைய குபேர பூஜை, அதாவது வந்து லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.